Irupalai சந்தியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒன்றரை பரப்பு காணியில் அமைந்த இந்த வீடானது விற்பனைக்கு இருக்குது. இது வந்து ஒரு பக்க மதிலோடு மூன்று பக்கம் வேலியோடு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது இருபாலை பருத்துறை வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து குறித்த வீடு அமைஞ்சிருக்கு. இது மூன்று அறைகளை கொண்டுள்ளது. மற்றது மாவல் வந்து இந்த வீட்டில் வந்து போடப்பட்டிருக்கணும். வீடு கட்டி ஒரு நாலு ஐந்து வருடங்களுக்கு உட்பட்டதான் இந்த வீடு வந்து காணப்படுது. இதுன்ற விலை விவரம் வந்து ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய். ஆனால் நீங்கள் வீட்டினை பார்த்த பிறகு நாங்கள் விலையில் வந்து நாங்கள் ஒரு பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த வீட்டினை பார்க்கணும்னு சொன்னால் எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்வதனூடாக வந்து இந்த வீட்டினை வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு பார்த்தீங்கன்னா அண்டர் சீட் போட்டிருக்குது, அரைக்குள்ள எல்லாம் மாவுள் போட்டிருக்கு, கோளுக்குள்ள மாவுள் போட்டிருக்கு. வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு வேலைப்பாடுமே புதுசாக ஒரு வேலையுமே செய்யக்கூடியதாக இல்லை. எல்லா வேலையும் வந்து நிறைவு பெற்று போயிருக்குது. சகல வீடு வந்து நிறைவு பெற்றிருக்குது. இந்த வீட்டில் வந்து நேரடியாகவே நீங்கள் குடியிருக்கத்தக்கனையாகவே இருக்கும். இது வந்து இப்போ ஒரு வெளிநாடு, இந்த ஒரு வீட்டு உரிமையாளர் வெளிநாடு செல்ல வேண்டியிருப்பதனால வந்து அதை இப்போ அவசரமாக விற்கிறதுக்கு இருக்கிறோம். அப்படி உங்களுக்கு இந்த வீடு வந்து அமைவிடம் பிடிச்சிருந்தால் வீட்டினை பார்த்த பின்னர் நாங்கள் விலையில் வந்து நாங்கள் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோ விலையில் வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் மேலும் தகவல் ஏதாவது தேவைப்படுமா இருந்தால் நமது தொலைபேசி இலக்கத்தோடு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.